ஹை ஃப்ரெண்ட்ஸ், தளபதியோட தமிழக வெற்றி கழகத்திற்கான மொத்தம் மூணு கொடி தயாராக இருக்காம். அதில் ஒரு கொடியை thalapathy சூஸ் பண்ண உடனே அதுக்கான அறிவிப்பு வருமா. பட் ஆனால் அது கோட் ரிலீஸ்க்கு அப்புறம் தான் வருமா. கோட் ரிலீஸ் வரைக்கும் தமிழக வெற்றி கழகம் கட்சி சம்பந்தமாக எந்த ஒரு அறிவிப்பும் வரக்கூடாதுன்ற மாதிரி thalapathy சொல்லியிருக்காராம். ஸோ இது ஒரு நல்ல முடிவு. ஏன்னா இந்த ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் மூவிலேயே ஃபோக்கஸ் இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி முடிவெடுத்திருக்காரு போல. அண்ட் நேத்துலேருந்து டெய்லி கோட் அப்டேட்ஸும் வர ஆரம்பிச்சிடுச்சு. அதாவது நேற்று பார்த்தீங்கன்னா ஐமேக்ஸ் போஸ்டர்னு ஒன்று ரிலீஸ் பண்ணாங்க, வேற லெவலில் இருந்துச்சு. இன்னைக்கு அதே மாதிரி எபிக் ஸ்க்ரீன்ல என்ஜாய் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு நியூ போஸ்டரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஜஸ்ட் போஸ்டர் ரிலீஸ் பண்றதுக்கு இதெல்லாம் ஒரு சின்ன ரீசனா வச்சுக்கிறாங்க, அவ்வளவுதான். ஸோ இதே மாதிரியே மூவி ரிலீஸ் வரைக்கும் டெய்லி ஒரு அப்டேட் விடலாம். நெக்ஸ்ட் கியூபுக்கான ஒரு ஸ்பெஷல் போஸ்டர் வரும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஓடிடிக்கு ஒரு ஸ்பெஷல் போஸ்டர். ஸோ இனிமேல் கோட் திருவிழா தான். அண்ட் ஃபேன்ஸ்லாம் பயங்கரமா எதிர்பார்க்கறது ட்ரெய்லர் அப்டேட். ஏன்னா ஆகஸ்ட் பிப்டீன்த் ட்ரெய்லர் வருதுன்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பு இருக்கிறதால எப்படியும் அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள்ல வந்துடும். மேபி ட்ரெய்லர் ரிலீஸ் டேட் தள்ளி போனா மட்டும்தான் வராது. ஸோ இந்த போஸ்டர்ஸ் மாதிரியே ட்ரெய்லரும் பயங்கர பாசிட்டிவா வேற லெவலில் இருந்தா சூப்பரா இருக்கும். கண்டிப்பா அந்த மாதிரி இருக்குன்ற நம்பிக்கை இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியா கோட்டு வைப் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ செப்டம்பர் அஞ்சு வரைக்கும் மஜா தான். ஓகே, இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.